Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை ரூத் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 11வது வசனம். இப்போதும் மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன், நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊரார் எல்லாரும் அறிவார்கள். ஹல்லேலூயா. இந்த வார்த்தை மூலியமா ஆண்டவர் என்ன பேசுறாரு பிள்ளைகளே, அந்த வசனத்தை திருப்பி பாருங்க. அதுல வசனம் பாருங்க, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். நீ என்ன சொல்றாரு? நீ பயப்பட, எப்படி நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன்னு. அன்பு தேவ பிள்ளைகளே, நமக்கு வேண்டியபடியெல்லாம் செய்யறதுக்கு இந்த உலகத்துல யாராச்சும் இருக்கிறாங்களா? நீங்களே யோசித்து பாருங்க. நீங்க ஒரு பிசினஸ் பண்றீங்க, எல்லாம் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும், நீங்க பிசினஸ் வியாபாரம் பண்றவங்களா இருக்கட்டும், நீங்க ஏதோ ஒரு வேலை செய்யறீங்க, அப்படித்தானே? இந்த உலகத்துல ஏதாவது ஒரு வேலை செய்யணும், அப்படி செஞ்சுதான் ஆகணும், நம்ம வாழணும், அப்படித்தானே? அப்படி இருக்கும்போது நம்ம யாராச்சும் நம்ம கஷ்டப்படும் போது, நஷ்டப்படும் போது, கண்ணீர் வடிக்கும் போது, வேதனையில இருக்கும்போது, வியாதியோடு இருக்கும்போது, பிசாசினால் பிடிபட்டு இருக்கும்போது, நம்ம கட்டுகளை உடைப்பதற்கு, எல்லாத்தையும் குணமாற்றுறதுக்கு, நம்ம நஷ்டத்தை எப்படி நஷ்டத்தை மாற்றி தருவதற்கு, ஏதாவது ஒரு உதவி செய்வதற்கு, ஏதோ ஒரு காரியத்துல நீங்க வேண்டியபடியெல்லாம் செய்வேன்னு யாராச்சும் சொல்லுவாங்களா? யோசித்து பாருங்க. எவ்வளோ இந்த உலகத்துல யார எந்த மனுஷனையும் மனுஷையும் நம்பினாலும், யாரும் அவங்க நம்மளை காட்டிலும் மேலான உறவுகளா இருக்கலாம், மேலான பதவியில இருக்கிறாங்களா, ஒருவேளை கீழான பதவியில இருக்கிறாங்கன்னு தெரியாது, சொந்த பந்தங்கள் உறவுகளா இருக்கட்டும், நீ வேண்டியபடியெல்லாம் உனக்கு செய்வேன்னு வாக்கு கொடுக்கறதுக்கு இந்த உலகத்துல யாருமே இல்லை. ஒரு ஆள் இருக்கிறாங்க, ஒரு ஆள் இருக்கிறாங்க, நீங்க எதை நினைக்கிறீங்களா? அதெல்லாம் மாய்மாலமா இருக்கு. கடவுள் பார்த்து கொண்டு இருக்காரு. ஹல்லேலூயா. ஆண்டவரை மட்டும்தான் அந்த உலகத்துல நம்பவே முடியும். அவர் தான் வாக்கு சொல்றாரு, நீ பயப்படாதே. எப்படி? நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வன். இந்த ரூத்து புஸ்தகத்துல ஒரு பெரிய கோடீஸ்வரர், அவருக்கு வயல்ல இந்த பெண்ணு, ரூத்து பெண் என்ன செய்யறாங்கன்னா, அந்த வயல்ல அறுக்கிறதுல என்ன செய்யறாங்க, அந்த அரி கீழே உளம் இல்ல, அந்த தானியத்துல உள்ளது போனா பொறுக்கி பொறுக்கி எப்படி பொறுக்கி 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 எடுத்து அதை கஞ்சி குடிக்கணும். அந்த நிலைமையில உள்ள பாவப்பட்ட பெண்ணு, அந்த பெண்ணுகிட்ட அந்த ஓனர் சொல்றாரு, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன்னு. ஹல்லேலூயா. என்ன ஒரு பெரிய ஓனரே சொல்றாரு, உனக்கு வேண்டியபடியா செய்யணும்னா, அவர் மேரேஜ் முடியாத ஒரு மனுஷன். அந்த மனுஷனுக்கு அலைன்ஸ பாருங்க, அவருக்கு வயல்ல பெருங்கோடீஸ்வரர், அவருக்கு வயல்ல வேலைக்கு வந்த அப்படியே அந்த நெல் கதிரை பொறுக்கி எடுக்க வந்த அந்த பெண்ணை லாஸ்ட்ல திருமணம் முடிக்கிறாரு. யோசித்து பாருங்க, அந்த பொண்ணுக்கு எவ்வளோ பெரிய லைஃப் அது, யோசித்து பாருங்க. ஹல்லேலூயா. ஒரு துறையில PhD முடிச்சவங்க அந்த துறைக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லாம ஒரு பஸ் ஸ்டாண்டர்டே போல, படிப்பே அறிவே இல்லை, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ண சொன்னா அந்த பொண்ணுக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷமா இருக்கும். அது போல ஒருத்தவங்க சொல்றாங்க, எப்பா நீ இப்ப இவ்வளவு கடன் நெருக்கடியில இருக்கியே, உன் கடன் எல்லாம் உனக்கு 50,000 ரூபாயா 5 லட்சமா 10 லட்சமா எத்தனை கோடியா இருக்கட்டும், உன் கடன் எல்லாம் நான் அடைச்சு தரேன் சொல்லும் போது நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். நீ பயப்படாத, உன் கடன் எல்லாம் அடைச்சு தரேன். இன்னொரு ஒரு ஆள் சொல்றாரு, நீ வியாதியை குறிச்சு பயப்படவே செய்யாத, உனக்கு மெடிசன்ல இருந்து ஹாஸ்பிட்டல் செலவு வந்து சகலமா நான் பாத்துக்கிறேன். ஒருத்தவங்க கல்யாணம் பண்ண பிள்ளை வச்சிருக்காங்களே, பெண் பிள்ளைங்க உள்ள வீடுகள் இருந்தா தெரியும், அநேக கடன் பட்டு பிள்ளைகளை கட்டிச்சு கொடுப்பாங்க, கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. அப்படி இருக்குது. சிலவங்க யாருக்குமே சேவிங்ஸ் பண்ணி தப்பிச்சிருவாங்க. ஆனா தேவையோடு இருக்கிற மனுஷனுக்கு மனுஷங்களுக்கு நான் அந்த ஒரு தேவை, நிறைய தேவை இருக்குது, ஆனா அதை நான் தாரேன் உதவி செய்யறேன்னு சொல்றதுக்கு வாயில சொல்றதுக்கு ஒரு சிலர் வருவாங்க. எப்படின்னா நாங்க இருக்கோம் நாங்க இருக்கோம்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த நேரத்துல யாரும் இருப்பாங்கன்னு நிறைய பேர் இந்த செய்தியை பார்த்து கேட்கிற உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. அந்த நேரம் மட்டும் ஆற்றுகிற வார்த்தைகள், தேற்றுகிற வார்த்தைகள் ஒரு வார்த்தையை சொல்லிட்டு தான் போயிருப்பாங்க. அவங்க வாயின் வாக்கோட முடிஞ்சு போச்சு. ஆனா ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து தேவப்பிள்ளை என்ன சொல்றாரு தெரியுமா? நீ பயப்படாதே. யாரு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களையும் என்னை தான் பார்த்து சொல்றாரு, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். உங்களுக்கு என்ன வேணும்? படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்னா நல்ல மெமரி பவர் வேணும். அப்படிதானே அம்மா அப்பா சொல்லுவாங்க, மக்களை இதை படி படினா மண்டையில ஏறினால படிப்பு வரும். அதுக்கு என்ன செய்யணும்? காலையில் 4 மணிக்கு 5 மணிக்கு எந்திரிச்சு ஒரு குட்டி ப்ரேயர் பண்ணி ஆண்டவர் என்ன கேட்கணும்? ஆண்டவரே எனக்கு மெமரி பவர் தாங்க, இந்த உலகத்துல நான் இதெல்லாம் செஞ்சு பார்க்குறேன், மெமரி பவரே வர மாட்டேது. சொல்லுவாங்க சொல்லாமல, அந்த ஏதாச்சும் காய்கறிகள் பார்த்தா இந்த காய்கறி சாப்பிட்டா நல்ல மெமரி பவர் இருக்கும்னு, அதை கிலோ கணக்கில் வாங்கி சாப்பிட்டாலும் மண்டையிலே ஏற இல்லைன்னா என்ன செய்ய முடியும்? சிலர் சொல்லுவாங்க, இந்த பிசினஸ்ல நீங்க இவங்க கூட ஒண்ணு கை கோத்து வந்துட்டீங்கன்னா, அந்த பார்ட்னர்ஷிப் பண்ணிட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் நீங்க அப்படி உங்க லெவல மேல ஏதோ ஹெலிகாப்டர்ல பறந்த மாதிரி தான் அப்படி மேல போயிருப்பாங்க. லாஸ்ட்ல அவங்க கூட சேர்ந்து இருக்கிறதையும் இழந்துருவாங்க. சிலவங்க இப்படி இருப்பாங்க. சிலவங்க தனியாட்டு, நம்ம யாரு கூடயும் இருக்கக்கூடாது, நம்ம லைன் வேற மாதிரி, அதனால நம்ம தனியா போறோம் தனியா வரணும். ஆனா அது எவ்வளவு பெரிய ஆபத்து தெரியுமா? பைபிள் சொல்லுது, 2 பேரும் சேர்ந்து போனாதான் ஒரு ஆள் அடிக்க வந்தா ஒரு ஆள் தடுக்கலாம், 2 பேரும் கூட போனாதான் ஒரு ஆள் கீழே விழுந்தா ஒரு ஆள் தூக்கலாம். ஆனா தனியே போறவங்க திடீர்னு பார்த்தா பெரிய பிரச்சனையில மாட்டுவாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவங்க பிரச்சனை என்ன தெரியுமா? ஹார்ட் பயங்கரமான, சரீரத்துல ஹார்ட் தான் பெருசு, விலை உயர்ந்தது ஹார்ட், அதுல ப்ராப்ளம் வர மாதிரி ஆகி போயிடும். அதனால எதா இருந்தாலும் அநேக நண்பர்கள் நம்ம வாழ்க்கையில தேவைப்படுறாங்க, அப்படித்தானே? ஆனா எல்லா நண்பர்களை காட்டிலும் கடவுளையே நம்ம நண்பர்களா வச்சிருந்தா அது பெரிய காரியமான இது. ஹல்லேலூயா. நீ வேண்டியபடியெல்லாம் உனக்கு செய்வேன். இந்த ரூத் 3ஆம் அதிகாரம் 10ஆம் 11ஆம் வசனத்தை ஏன் சொல்றேன்னா, அந்த கோடீஸ்வரர் அவருக்கு வயல்ல ஒரு பெண் வந்து ஏழை பெண்ணு வந்து அந்த நெல் கதிரெல்லாம் அறுக்க, நெல் கதிரை வந்து அறுக்க அறுக்க கீழே ஏழைகள் இருந்தா கீழே ஒரு சில கதிரை போட்டுட்டு போவாங்க. அந்த லெவல்ல யோசிப்பாங்க. அந்த லெவல்ல பஞ்சத்துல பொழைக்க வந்த அந்த சகோதரிக்கு அந்த வயலுக்கு சொந்தக்காரர் மட்டும் இல்ல, அவருக்கு அதே மாதிரி எத்தனையோ இடங்கள வயல் இருக்குது, எல்லாம் இருக்குது. அந்த சொத்துக்கு பெரிய முதலாளி. அவர் என்ன செய்யறாரு? உதவி செய்யறாரு. நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன்னு சொல்றாரு. அப்படி இன்னைக்கு ஆண்டவர் ரட்சிகரமாய் இயேசு சொல்றாரு, நீ பயப்படாத. நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும், எப்பேற்பட்ட நிலைமையில இருந்தாலும் ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படாத, உனக்கு வேண்டியபடியா செய்வேன்னு. தேவப்பிள்ளை, நீ ஆண்டவர் சமூகத்தை ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் ஆண்டவரே நீ வேண்டியபடியெல்லாம் செய்வேன், நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன் சொன்னப்பா. இந்த வாக்குத்தத்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் வாழ்க்கையிலும் எந்த சூழ்நிலையில இருந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும், வெளியே சொல்ல முடியாத அழுத்தப்பட்டு மனம் அழுந்து ஆண்டவர் அழுத்தி போய் ஆண்டவர் அழுத்த மன நோய் பிடித்தவர்களை போல இருக்கிற சூழ்நிலையில இருந்தாலும் இந்த ஜனங்களுக்கு நீங்க வேண்டியபடியெல்லாம் செய்வேன்னு சொன்னீங்களப்பா. இவங்க நிலைமையெல்லாம் மாற்றுங்கப்பா, விடுதலை கொடுங்க, சுகத்தை கொடுங்க, ஆரோக்கியத்தை கொடுங்க, பண தேவையை சந்திங்க. ஆண்டவர் ஒவ்வொரு சூழ்நிலை மனுஷர்கள் முன்பாக தலை குனிஞ்சு போற சூழ்நிலை மாற்றுங்கப்பா. கை ஏந்தி நிற்கிற பிள்ளைகள் அல்ல ஆண்டவரே, கொடுக்கிற பிள்ளைகளாக இவங்களை மாற்றுங்க தகப்பனே. எல்லா நெருக்கடியும் மாற்றி போட்டு ஆண்டவரே நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செல்வேன்னு சொன்னப்பா. இதனால் இந்த பிள்ளைகளுக்கு வேண்டியபடியெல்லாம் செய்து ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.